ஹலோ ஹாய், இது பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிராஸ் கட் ரோட்டில் பண்ணியிருக்க புது சைட் இது. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, மேலே தார் ஷீட் ஒட்டியிருக்காங்க லீக்கேஜ்னு சொல்லிட்டு. அதை ஒட்டினங்காட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயில் காலத்தில் சூடாகி மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஓவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம அதனால் நம்மளை கூப்பிட்டு கேட்டதுக்கு இந்த லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணி சொல்லி கேட்டாங்க. நம்மளால் முடியாது, இதுக்கு மேலே புது ரூஃப் போட்டால் தான் நம்ம எல்லாமே சால்வ் பண்ண முடியும் அந்த ப்ராப்ளம், லீக்கேஜ் ப்ராப்ளம். இது கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா செதில் செதிலாக தெரியுது பாருங்கள். இதெல்லாம் சால்வ் பண்ண முடியும்னு சொன்னதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அதை. ஸோ அதனால் நம்ம இதுக்கு மேலே புது ரூஃப் போடலான்னு ஒரு ஐடியா கொடுத்து இந்த மாதிரி இதுக்கு மேலேயே ஒரு ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே நம்ம ஷீட் போட்டு தரலான்ற மாதிரி சொல்லியிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கீழே பார்த்தீங்கன்னா எனி டைம் பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருக்கும், அதனால் பெரிய கடை அது. ஸோ அதனால் நம்ம ரூஃப் ஷீட் கழட்டி மாட்டுறதெல்லாம் இது கிடையாது. மழை வந்தாலும் உள்ள சீலிங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போட்டிருக்காங்க, பிஓபியில் பண்ணி போட்டிருக்காங்க, அதெல்லாமே இது பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்ததுக்கு இவங்க ஓகேன்னு சொன்னாங்க. அதனால் இந்த ரூஃப் மேலேயே இன்னொரு ரூஃப் போடுற மாதிரி பிளான் பண்ணி போட்டு கொடுத்துருக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்க சீட்டு பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஷீட், நார்மல் ஷீட்டை காட்டிலும் லைட் வெயிட்டாக இருக்கும். இதுலேருந்து ஹீட் இறங்குறதுக்கும் நமக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் காட்டின வீடியோவோட ஸ்ட்ரக்சர் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா ரூஃபிங் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்து தான் இந்த இடம். அதாவது இது முதல்ல பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரூஃப் மேலே ஒரு ரூஃப்னு சொல்லி தண்ணி இதுக்குள்ளே போய் ரெயின் வாட்டர் கட்டுற அந்த ஒயிட் கலர் ஷீட்டு கீழே இருக்கும். இந்த இங்கே கீழே ஒன்று தெரியுது, அது வழியாக போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஒரே ரூஃபாகவே மொத்தமாகவே போட்டாச்சு. டோட்டல் லென்த்தை பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக நீளமாக இருக்கும், ஒரே இதாக இருக்கும். ஒரு 80 அடி நீளம் மட்டும் வரும், அகலம் 65 அடி வரும். ஸோ அதனால் இங்கே காலம் போஸ்ட் கொடுத்து இது போட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் இப்போ நம்ம ரூஃபிங் ஒர்க் பண்ண போகிறோம். ஃபுல் அந்த ஃபுல் ஏரியாக்குமே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கே ஃபுல்லாமே ரூஃபிங் பண்ண போகுது. பண்ணிவிட்டு ரெயின் வாட்டர் கட்டுற இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுது அந்த ஏரியாவுக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரியாவுக்கும் பண்ணியாச்சு, இது எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ பண்ணனால பார்த்தீங்கன்னா உள்ள ஹீட்டு கம்மியாயிடுச்சு. நீங்கள் ஒரு புது ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் யாரை வேணுனாலும் வச்சு பண்ணிக்கலாம். பட் ஒரு பழைய ஒர்க் வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னா 1க்கு 4 பேர்கிட்ட நீங்கள் நல்லா ஐடியா கேட்டு அதில் எது கரெக்டுன்னு பார்த்து பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேப் எல்லாமே க்ளோஸ் பண்ணுது. என்ன காரணம்னா காற்று போகாமல் இருக்கணும். இந்த பழைய ரூஃபுக்கும் புது ரூஃபுக்கும் பார்த்தீங்கன்னா கேப்னாலே ஒரு அடி வரும். தான் அந்த மாதிரி எல் ஃப்ளாஷிங் வச்சு ப்ராப்பராக ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணுது. இந்த சைடிங் கிளாடிங்லாம் க்ளோஸ் பண்ணி அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுது. இதுவே பார்த்தீங்கன்னா ஏசிபி ஷீட்டோட உள்ள நாங்கள் முட்டை வச்சு போட்டிருக்குது. அது லீக்கேஜ் ஆகக்கூடாதுன்னு சிலிக்கான் அடித்து அதுக்கு மேலே டேப் அடித்து அதுக்கு மேலே இந்த எல் ஃப்ளாஷிங் வந்து அந்த ஏசிபியோட ஸ்க்ரூ பண்ணி நம்ம இது பண்ண போகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஏசிபி ஷீட்டு மேலே வுட் ஒன்று ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஃபங்க்ஷன் டயத்தில் பூ போடுறதுக்கு அந்த மாதிரி அந்த இடத்தையுமே நம்ம கழட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு ஷீட் அடித்து அந்த மாதிரி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதுக்கு மேலே அந்த இன்னொரு ஷீட்டும் நம்ம அடிச்சிருக்குது. அடிச்சுட்டு அந்த வுட் வந்து ஸ்க்ரூ பண்ணி கொடுத்துருக்குது. அது என்னென்னா இந்த ஆயுத பூஜை தீபாவளி டயத்தில் பூவெல்லாம் போடுவாங்க நம்ம கண்ணு முன்னாடி, அதனால் அடித்து கொடுத்துட்டு நம்ம அதை ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குது.
இது பார்த்தீங்கனாலுமே ஒரு ஃபுல் ஒர்க் முடிஞ்சிருச்சு. நம்மளது ஆல்மோஸ்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுனால அந்த ஃபுல் ஒர்க்கோட இதை நான் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா புரியும். இந்த லாஸ்ட்டாக அந்த ஃப்ளாஷிங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணி இப்படி இருந்த ரூஃபை தான் நம்ம மேலே அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கீழே வியாபாரமும் நடக்கணும், சேம் டைம் அவங்களுக்கு ஒர்க்கும் இங்கே நடக்கணுன்றனால இதுக்கு மேலே புது ரூஃப் போட்டு கொடுத்துருக்கு. நீங்கள் உங்கள் ரூஃபில் ஓவர் லீக்கேஜ் இருக்குது அந்த மாதிரி பட்சத்துலலாம் கீழே, அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் வேலையை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ரூஃபே மேலே போடுறது தான் பெஸ்ட்டு. போட்டு இவங்க உள்ளே போய் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைடிங் ரூஃப் போட்டு கொடுத்துருக்கு, டோர் போட்டு கொடுத்துருக்குது. இந்த ஸ்டேர் கேஸில் போய் அவங்க மேலே போய், அதாவது ஃபங்க்ஷன் டைமில் லைட்டிங் பூ போடுறதுக்கெல்லாம் இதுலேயே போய்க்குவாங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒரு ஸ்லைடிங் டோர் நம்ம போட்டு கொடுத்துருக்குது. இது போயிட்டாங்கன்னா யாரும் ரூஃப் ஷீட்லேயே ஏற தேவையில்ல. அதுக்கு மேலேயே நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துறோம். அதாவது இது மேலேயே நடந்துக்கலாம், ரூஃப் ஷீட் டேமேஜே ஆகாது லைஃப் டைம் நமக்கு. அது பாட்டுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னைக்கு கிடக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்தனால அவங்க இதுலேயே போயிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலலாம் ஹூக்கு ஹூக்காக அடிச்சிருக்கும் அந்த வுட்டில், அவங்க போட்டுக்கலாம். நீங்களும் ஒரு பழைய ரூஃப் உங்களதில் லீக்கேஜ் இருக்குது, இல்லை கம்ப்ளைண்ட் இருக்குது, டிஸ்மேண்டில் பண்ணிட்டு வேறு மாதிரி எது பண்ணணுன்னாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்கள் நேராக உங்கள் சைட்டை பார்த்துட்டு அதுக்கு என்னவோ சொல்லிவிட்டு உங்களுக்கு நீட்டாக ஒரு கொட்டேஷன் கொடுத்து இது ஆல் பண்ணித்தரோம். இது ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் முடிஞ்சு இதை ஃபுல் அவுட்புட் உங்களுக்கு காட்டிட்டேன். உங்களுக்கும் இதே மாதிரி ரூஃப் பண்ணணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.